அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு அல்லாஹ் இரக்கமுடையவன். இப்போ நம்ம இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதே ஒரு நூறு வருஷம் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இதே போன்ற மனிதர்கள் தான் வாழ்ந்து கொண்டு இருந்தாங்க. இப்போ நம்ம செய்கிற பாவங்கள் அதிகமாக இல்லை அவங்க செய்கிற பாவங்கள் அதிகமாக அதிகமாக பாவங்கள் செய்தாங்களா அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக நம்ம செய்கிற பாவங்கள் தான் அதிகமாக இருக்குது. எது வளருதோ இல்லையோ இந்த பாவங்கள் மலை போல் வளர்ந்து கொண்டு தான் இருக்குது. அதுக்கு ரெண்டு காரணங்கள். முதல் காரணங்கள் என்னென்னா கருவிகள், டெக்னாலஜி ஸோ அட்வான்ஸ்டு. இப்போ நம்ம யூஸ் பண்ணுற கருவிகள் எல்லாம் அவங்க யூஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ இந்த இளைஞர்கள் சமுதாயம் இந்த ஆன்லைன்ங்கிற ஒரு விஷயத்திலே வழிகேட்டில் சென்றுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா பணம், காசு பணம் புழக்கம் அதிகமாயிட்டே இருக்குது. அது நல்ல பணமாக கள்ள பணமாலாம் பார்க்குறதில்ல. எல்லாரும் எனக்கு சொத்து கிடைச்சா போதும், காசு கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி தீய வழியில் வந்து எல்லா காசையும் வந்து செலவிட்டுட்டு இருக்காங்க. இந்த காரணம் தான் இந்த பாவங்கள் அதிகமாக காரணமாக இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, ஆதம் ஆதமுடைய மகன்கள் மூ சுமக்கிற கேவலமான மூட்டை பாவ மூட்டை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் நம்ம வந்து பாவ மன்னிப்பு பெற முடியும்னா அது ஒருவனால் மட்டும்தான் முடியும். அது எப்படின்னா அல்லாஹ் கிட்ட மட்டுமே பாவ மன்னிப்பு நம்மளால் கேட்க முடியும். வேறு யாருக்கிட்டையும் நம்ம வந்து பாவ மன்னிப்பு கேட்கவும் முடியாது. எப்படின்னா உங்கள் ரப்பு கிட்ட நீங்கள் தனியாக பேசுங்க, யாருக்கிட்டையும் நீங்கள் சொல்லவும் தேவையில்லை. மனதோட மனதாக பேசுங்க உங்கள் ரப்பு கிட்ட. இந்த மதத்தில் கிடைக்கிற மாதிரி ஒரு மகத்துவமான பாவ மன்னிப்பு வேறு எந்த மதத்திலையும் கிடைக்காது. அல்லாஹ் வந்து சொல்கிறான், எவ்வளோதான் ஒரு மனிதன் தப்பு செய்தாலும் நான் அவனை மன்னிக்கிறேன் அப்படின்னு நல்லா சொல்கிறான். அப்படின்னா பார்த்துக்கங்க, உங்கள் அல்லாஹ் கிட்ட நீங்கள் அழுது அழுது துவா கேளுங்க, அழுது அழுது வந்து பாவ மன்னிப்பு கேளுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அழுகுங்க, அழுது அழுது துவா கேளுங்க, அழுக வரலையா அழுகிற மாதிரியாச்சும் நடித்து துவா கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம எப்போவுமே அல்லாஹ் கிட்ட அழுது அழுதே பாவ மன்னிப்பு கேட்கணும். எது வரை என்ன தெரியுமா? சூரியன் மேற்கிலேருந்து உதயமாகும் வரை, ரூஹு தொண்டை குழி வரும் வரை நம்மளுக்கு பாவ மன்னிப்பு வாசல் திறந்தே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வாட்டி சொல்கிறாங்க, ஒரு வயசான கிழவர் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க வராங்க. எப்படி வராருன்னா, அவர் கூனில் அவர் முதுகில் வந்து கூன் விழுந்துருச்சு, நடக்கவே முடியலை, கை குச்சியை பிடிச்சி பிடிச்சி வராங்க, முகமெல்லாம் தொங்கி போச்சு. அந்த நிலையில அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கணும்னு வந்து பேசுகிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை என்ன பேசுகிறாங்கன்னா, யா ரசூல்லா, நான் இதுவரையும் வந்து அல்லாஹ்வை வணங்குனதே இல்லை என் வாழ்நாளில், இப்போ நான் திருந்தணும்னு நினைக்கிறேன், அல்லாஹ் என்னை ஏற்றுப்பானா அப்படின்னு ரசூல் ச அந்த கிழவர் கேட்குறாங்க. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல்லாஹ் உங்களை வந்து கன்ஃபார்ம் வந்து என்ன மன்னிப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த கிழவர் சொல்கிறாங்க, வ அதராத்திக்க வ சதராத்திக்க, வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கேவலமான பாவங்கள்லாம் பண்ணியிருக்கேனே ரசூல்லா அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் எவ்வளோ கேவலமான பாவங்கள் பண்ணாலும் அல்லாஹ் உங்களை மன்னிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வலவு ஜ வலவு தக்கூனு அலா அல் ஜபல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மலை போல குவியல் வந்து பாவம் செய்தாலும் அல்லாஹ் உங்களை மன்னிப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சொன்ன அதை கேட்ட கிழவர் உடனே என்ன பண்ணார் தெரியுமா? உடனே அல்லாஹ் அக்பர் அப்படின்னு கீழே விழுந்து அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டார். பாவ மன்னிப்பு கேட்டுட்டு ரசூல்லா முன்னாடி இருக்காங்க, ஒரு ரெண்டு தடவை அல்லாஹ் அக்பர் சொன்னா போதும் அப்படின்லாம் சொல்லாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு போறாரு, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போறாங்க. அனஸ் ரலியல்லாஹு இதை பற்றி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க தெரியுமா? அந்த மனிதர், அந்த கிழவர் வந்து நம்ம ரொம்ப தூரம் போயிட்டாரு, அப்படியே அவரோட உறக்க குரல் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் எங்கள் காதில் ரொம்ப நேரமாக ஒலிச்சிக்கிட்டு இருந்துச்சு. இந்த பா இந்த கிழவர் வந்து தன் வாழ்நாள்லேயே வந்து அல்லாஹ் வணங்காத ஒருத்தர் கடைசி காலத்தில் நான் மன்னிப்பு, அல்லாஹ் என்னை மன்னிப்பானா அப்படின்னு தெரிஞ்சு அல்லாஹ் கிட்ட வந்து ம பாவ மன்னிப்பு கேட்டார்னா நம்ம தீன் வழியிலே இருக்கோம். அல்லாஹ் நம்மளை மன்னிக்க மாட்டானா? அல்லாஹ் என்ன அவ்வளோ கஞ்சத்தனமாவா இருக்கா? அல்லாஹ் தான் அல் கரீம், கொடுத்த வாக்குக்கு மீறாதவன் பேர், கொடுத்த வாக்குக்கு மாறு செய்யாதவன் பேர் தான் அல் கரீம். அவன் ரஹீமாக இருக்கான். தன் அடியார்கள் கூப்பிட்டு இரக்கம் காட்டவன் கூடியவன் தான் ரஹீம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடம் அழுது அழுது துவா கேட்டு பாவ மன்னிப்பு பெறுமாறு தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.